மன அழுத்தத்தின் பிடியிலிருந்து விடுபட அதிகாலை உடற்பயிற்சியே அருமையான வழி. காலை நேர உடற்பயிற்சி, சைக்கிள் ஓட்டுதல், நடைபயிற்சி ஆகியவற்றால் மூளையில் உள்ள மகிழ்ச்சியை தூண்டும் ஹார்மோன்களான செரோடோனின், நோர்பினெப்ரைன், என்டார்பின், டோபமைன் ஆகியவை அதிகரிக்கின்றன. இதனால் நாள் முழுவதும் மனம் புத்துணர்ச்சி பெறுகிறது. எளிதான பத்து நிமிட வார்ம் அப் பயிற்சியின் மூலமாகவே இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு கணிசமாக குறையும். இதய இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டம் சீராகும். எனவே ஒரு நாளைக்கு குறைந்தது பத்து முதல் ஐம்பது நிமிடங்கள் வரை உடற்பயிற்சியில் ஈடுபடலாம். உடற்பயிற்சி செய்வதால் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் காலை பயிற்சி அவசியம்.